ஏசப்பா என்னைக்குமே நான் அழுதுட்டு தான் வரணுமா? நான் அழுதுட்டு தான் போகணுமா? நீங்க தானே நினைச்சிட்டு வந்தீங்க, நீங்க தானே அப்படி இந்த சத்தத்தை கேக்குறீங்க. நான் டெய்லி அழுதுட்டே இருக்கணுமா ஆண்டவரே? நான் அழுதுட்டே இருக்கணுமா ஆண்டவரே? நான் துக்கத்தோடயே இருக்கணுமா? ஆனா ஆண்டவர் மட்டும் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறாரு, இல்ல மகளே, நான் உன்னை சந்தோஷப்பட வைப்பேன். நகோமியை சந்தோஷப்பட வைத்தது உண்மையானால், நகோமியை சந்தோஷப்பட வைத்தது உண்மையானால், கர்த்தர் ஒரு போவாசை உங்க குடும்பத்துல கட்டளை இட்டு சந்தோஷ. ஏசப்பா என்னைக்குமே நான் அழுதுட்டு தான் வரணுமா? நான் அழுதுட்டு தான் போகணுமா? நீங்க தானே நினைச்சிட்டு வந்தீங்க, நீங்க தானே அப்படி இந்த சத்தத்தை கேக்குறீங்க. நான் டெய்லி அழுதுட்டே இருக்கணுமா ஆண்டவரே? நான் அழுதுட்டே இருக்கணுமா ஆண்டவரே?